அன்புக்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த காணொளி வாயிலாக ஒரு முக்கியமான ஒரு தேடலை உங்களுக்கு முன்னால் முன்வைக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த தேடலை பொறுத்தவரையிலே இது ஒரு சிறிய தேடல். முத்தென்றால் எடுத்துக்கொள்ளுங்கள், கல்லென்றால் தூர வீசிவிடுங்கள் என்ற வார்த்தையோடு நான் இந்த சிறியதொரு தேடலை உங்களுக்கு முன்னால் வைக்கலாம் என்று நினைக்கிறேன். அதிகமாக நம்முடைய கொள்கை உறவுகள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்ற சமூகம். இந்த சமூகத்தை பொறுத்தவரையிலே குர்ஆனில் இருப்பதை பின்பற்ற வேண்டும், ஹதீஸிலே இருப்பதை பின்பற்ற வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த பாசறையில்தான் நாம் வளர்க்கப்பட வேண்டும் என்பதிலே இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை. அதிலே குறிப்பாக குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அவ்வாறு நாங்கள் புரிந்து செயல்படுத்துவதும், அல்லது நமக்கு முன்னால் இருந்த சலஃபிய சமூகம், சஹாபாக்கள், தாபீங்கள், தபா தாபீங்கள், இமாம்கள் போன்றவர்கள் குர்ஆன் சுன்னாவை எப்படி புரிந்து செயல்படுத்தினார்களோ அவ்வாறு நாங்கள் புரிந்து செயல்படுத்துவதுதான் நம்மை நேர்வழியிலே செலுத்தும் என்பதையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி கொண்டு இன்றைய தலைப்புக்குள் வருகிறேன். தலைப்பு என்னவென்றால், இமாம் ஜும்மாவிலே ஹுத்பா செய்கின்ற வேளையிலே துஆ செய்யலாமா? பொதுவான விஷயங்களை துவா துவாவாக மிம்பர்ல இருக்கும்போது முதலாவது ஹுத்பாவிலேயோ அல்லது இரண்டாவது ஹுத்பாவிலேயோ துவா செய்யலாமா இன்று நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே அப்படி துவா செய்தால் ஒரு பிதாத்தா பார்க்கின்ற ஒரு முறையையும் அதிகமான இமாம்கள், குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற அதிகமான இமாம்கள், ஹத்தீபுகளாக இருப்பவர்கள் துவா செய்வதே இல்லை. ஏனென்று கேட்டால் அதை அவர்கள் பிதாத்தாக கருதுகிறார்கள் அல்லது மக்கள் ஆமீன் சொல்லிவிடுவார்கள் என்ற ஐயத்தினாலோ துவா செய்வதை விட்டுவிடுகிறார்கள். துவா செய்யலாமா என்ற கேள்விக்கான பதிலை தேடுவதுதான் இந்த ஒரு பக்க தேடலாக ஆய்வாக இருக்கிறது. அதே போன்று பெருநாள் தினங்களிலே இமாம் உரை நிகழ்த்துகின்ற பொழுது துவா செய்ய செய்யலாமா, அல்லது மக்களெல்லாம் தொழுகையெல்லாம் முடித்துவிட்டு உரையெல்லாம் முடித்த உரை முடித்த பிறகு தனித்திருந்து அவர்கள் அவரவர் பிரார்த்தித்துக் கொள்வதா என்பது பற்றிய கேள்விக்குமான பதிலை இன்ஷா அல்லாஹ் இதிலே நான் தர இருக்கிறேன். அதே போன்று இமாம் மிம்பர்லிருந்து ஹுத்பா ஓதுகின்ற பொழுது மௌமூங்கள் அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்லலாமா?
ஆமி கீழேருந்து ஆமீன் சொல்றாங்க மௌமூங்கள். சில இடங்கள்ல சொல்றாங்க, சில இடங்கள்ல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதை பிதஅத்தாக பார்க்கிற ஆமீனே சொல்லக்கூடாது என்று பார்க்கிறார்கள். எனவே ஆமீன் சொல்லலாமா? இமாம் வந்து மிம்பர்ல இருந்து துஆ செய்கிறார், இப்பொழுது கீழே இருக்கிற மௌமூங்கள் ஆமீன் சொல்லலாமா? அதே போன்று ஆமீன் சொல்லுகின்ற பொழுது, இந்த துஆ செய்கின்ற பொழுது அந்த இமாம் கையை ஏந்தலாமா? ரெண்டு கையை ஏந்தி கொண்டு அவர் துஆ செய்யலாமா? அதே போன்று மௌமூம்களும் கீழே இருப்பவர்கள் கையை ஏந்தி ஆமீன் சொல்லலாமா? அவர்களும் கையை ஏந்தலாமா என்ற இந்த கேள்வி, பல கேள்விகளுக்கான பதிலையே இங்கு நான் உங்களுக்கு ஓரளவு விரிவாக தரலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே பெருநாள் தொழுகையை பொறுத்தவரையிலே பெருநாள் தொழுகையிலேயே துவா செய்வது, இமாம் மிம்பரிலே மன்னிக்க வேண்டும், இமாம் உரை செய்கின்ற பொழுது அந்த உரையிலே துவா செய்வது, அந்த துவாவை துவாவை கேட்கின்ற மௌமுங்கள் ஆமீன் சொல்வது தொடர்பான விடயத்தை முதலாவது நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதில் அதிலே புகாரி, சஹீஹ் புகாரியிலே முன்னூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நீண்ட ஒரு செய்தி. முடிந்த அளவு நான் தே தேவையான இடத்தை மட்டும் இங்கே சொல்கிறேன், சுருக்கமாக அந்த விஷயத்தை சொல்லிவிட்டு. அதாவது ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் பெண்களை, கன்னி பெண்களையும் விதவை பெண்கள், பெண்களை பொதுவாக பெருநாள் தொழுகைகளுக்கு வெளிப்பட்டு வருவதை தடுத்து தடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அப்பொழுது ஒரு பெண்மணி வந்தார். வந்து அதாவது பனு ஹலஃப் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தாருக்கு உரிய அந்த கோட்டையிலே அவர் அந்த கோட்டை இருக்கிற இடத்துல இறங்குகிறார். அப்பொழுது தன்னுடைய சகோதரி பற்றி அந்த பெண்மணி பேசுகிறார். தன்னுடைய சகோதரி உடைய கணவனை பொறுத்தவரையிலே நபிகளாரோடு கிட்டத்தட்ட பனிரெண்டு யுத்தங்களை கலந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய சகோதரி அந்த பனிரெண்டு யுத்தங்களில் ஆறு யுத்தங்களில் என்னுடைய சகோதரியும் கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணி சொல்கிறார், நாங்க வந்து குன்னா நுதாவில் அல் கல் கல்மா, கல்மாண்டா அல் ஜரீஹ் அல் ஜுர்ஹா என்று சொல்லலாம். அதாவது காயம் காயம்பட்டவர்கள், யுத்தத்தில் காயம்பட்டவர்களுக்கு நாங்கள் வை சிகிச்சை செய்வோம், மருந்து பூசுவோம். அதே போன்று நோயாளிகளுடைய விடயத்திலே அவர்களை அவர்களுக்கு உரிய மருந்துகளை கொண்டு வந்து கொடுக்கிறது, இப்படியான விடயங்கள் எல்லாம் நாங்கள் ஈடுபடுவோம். அப்பொழுது என்னுடைய சகோதரி என்னிடத்தில் கேட்டால், அதாவது என்னுடைய சகோதரி நபியிடத்திலே கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எங்களிலே ஒருத்தருக்கு ஜில்பாப், அதாவது அந்த ஹிஜாப் மேலே உடுத்தப்படுகின்ற விசாலமான ஒரு ஆடை, இந்த ஆடையை பொறுத்தவரையிலே அது இல்லாமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பெருநாள் தொழுகைக்கு போகாமல் இருக்க முடியுமா என்று நாங்கள் அப்படி ஜில்பாப் இல்லாமல் போக முடியுமான்னு கேட்கிறார். ஹிஜாப் இல்லாமல், ஹிஜாப் இல்லாட்டி ஹிஜாப் இல்லாம போகலாமான்னு கேட்கிறார். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறார்கள்? ஒரு பெண்ணுடைய தோழி தன்னுடைய தோழியாகிய பெண்ணுக்கு தன்னுடைய ஜில்பாபிலிருந்து அணிவிக்கட்டும் என்று சொல்கிறார்கள். அதாவது த ஒரு தோழி வந்து அவ உடுத்திருக்கக்கூடிய அந்த ஜில்பாப், அவ விசாலமா இருக்கிற அந்த ஜில்பாபுக்குள்ள அவவையும் சேர்த்து கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு, வல் தஷ்ஹதல் ஹைர, நலவுகளிலே அந்த பெண் கலந்து கொள்ளட்டும். நலவு நலவானவுடைய ஹைர் என்றால் எல்லா நலவையும் உள்ளடக்கக்கூடிய விஷயம். இங்கே ஹைரிலே அவர்கள் அந்த பெண் கலந்து கொள்ளட்டும் என்று சொல்லிட்டு, வதஅவத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய துவாவிலும் அந்த பெண் கலந்து கொள்ளட்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே சொல்கிறார்கள். ஹைர் என்றதுக்குள்ள துவாவும் வந்துடும். ஏன்னா எல்லாத்தையும் விட சிறந்த ஹைராக இருப்பது துவா. அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஹைர்களிலே கலந்து கொள்ளட்டும் என்று சொல்லிட்டு துவா முஸ்லீம்களுடைய துவாவிலும் கலந்து கொள்ளட்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹைர்ல இருந்து பிரிச்சு வேறையாக அதை தனித்துவமா எடுத்து காட்டுறாங்க. அந்த துவாவை இப்ப பெருநாள் தினங்கள்ல செய்யப்படுற அந்த துவாவை எடுத்து காட்டுறாங்க. அத உம்மு அத்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வராங்க. வந்தபோது நான் ஹப்சா சொல்றேன், நான் கேட்டேன், இந்த மாதிரி இந்த பெண் சொல்கிறார், இந்த பெண் சொல்வது உண்மைதானா? அந்த பெண் சொன்னது நீ செவியேற்றிருக்கிறாயா, ரசூல்லாட்ட கேட்டிருக்கிறாயா என்று சொன்ன போது, ஆமாம், என்னுடைய தாய் என்னுடைய தந்தை அர்ப்பணமாகட்டும், ஆமாம் நான் கேட்டிருக்கின்றேன், அவள் சொல்வது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு அவங்க சொல்கிறார்கள். அதாவது பெண்கள் வந்து கன்னி பெண்களும் வீடுகளிலே மறைந்திருக்கக்கூடிய கன்னி பெண்களும், அப்ப வீட்டுல வந்து பெண் கன்னி பெண்களுக்குன்னு ஒரு பகுதி இருந்திருக்கு. அவங்க கன்னி பெண்கள் சேர்ந்தா ஒன்றா கூடி கதைச்சி இருக்கக்கூடிய ஒரு இடம் வீடுகள் இருக்கு. அதாவது தவாத்துல் ஹுதூர்ன்னு சொல்லி அந்த செய்தியில வருது. அப்ப அந்த வீடுகள்ல அவங்களுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இருக்கிறது. கன்னி பெண்களை அந்த அளவுக்கு இஸ்லாம் கௌரவப்படுத்தியிருக்கிறது. அதே போன்று மாதாந்த ருது ஏற்பட்ட பெண்களையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிற சொன்னார்கள், வல் யஷ்ஹதுனல் ஹைரா, அவர்கள் அந்த ஹைர்களிலே கலந்து கொள்ளட்டும். வதஅவத்தல் முஃமினீன், விசுவாசிகள் மூமின்களுடைய துவாவிலும் அவர்கள் கலந்து கொள்ளட்டும் அந்த பெண்கள். ஆனால் தொழுகின்ற நேரத்தில் அந்த மாதாந்த ருது உள்ளவர்கள் ஒதுங்கி இருக்கட்டும் என்று ஹுய்யது அல் முஸல்லா, மாதாந்த ருது ஏற்பட்டவர்கள் தொழுகின்ற வேளையிலே முசல்லாவிலிருந்து ஒதுங்கி இருக்கட்டும் என்று சொல்கிறார்கள். அப்ப ஹப்சா கேட்கிறா, அப்ப ஹுய்யல்களா, அதாவது மாதாந்த ருது உள்ளவர்கள் வந்து கலந்து கொள்ள முடியுமா என்று கேட்டபோது அவங்க உடனே ஒரு பதிலை சொல்றாங்க. உம்மு ஆத்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலைஸ தஷ்ஹது அரஃபா வகதா வகதா, அரஃபாவிலே அவர்கள் வந்து பெண்கள் மாதாந்த ருதுவோடு இருக்கக்கூடிய பெண்கள் கலந்து கொள்வதில்லையா, அவ்வாறு அவ்வாறு தான் என்று அங்க அந்த இடத்திலே விளக்கம் கொடுக்கிறார்கள். அப்ப இந்த செய்தியிலே ரெண்டு உம்மு ஆத்தியா சொன்னதும் அந்த பெண்மணி, அந்த பனு ஹலஃப் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்துக்குரிய அந்த கோட்டை பக்கத்தில் இறங்கிய அந்த பெண்மணி, அந்த பெண் பெண்ணுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை, அந்த பெண்மணி ஏன்னா அவன் ஒரு சஹாபிய பெண்மணிங்கிறதால பேர் இல்லாட்டி ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப அந்த பெண்மணி ஆஹ் சொல்லி காட்டியது உம்மு அத்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் உண்மைப்படுத்துகிறார்கள். அதிலே அவர்கள் சொல்லுகின்ற பொழுது தாவத்தல் மூமினீன், மூமின்களுடைய துவாவில் அவர்கள் கலந்து கொள்ளட்டும். அங்கே தாவத்தல் முஸ்லிமீன், முஸ்லீம்களுடைய துவாவில் கலந்து கொள்ளட்டும். முஸ்லீம் என்பதற்குள்ள ஈமான் சார்ந்த விடயங்களும் இருக்குது, இஸ்லாம் சார்ந்த விடயங்களும் இருக்குது. தனித்துவமா மூமின்கள் என்று சொல்ல சொல்லப்பட்டாலும் அதுல இஸ்லாமும் இருக்கிறது, ஈமானும் இருக்கிறது. எனவே ஒரு சொல் தனியே சொல்லப்படுமாக இருந்தால் ரெண்டு அர்த்தத்தையும் அது கொள்ளும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஈமான் இஸ்லாம் ரெண்டு ரெண்டு வார்த்தையும் ஈமான் என்ற வார்த்தை சொல்லும், அதே போன்று இஸ்லாம் என்ற வார்த்தையும் தனித்து வருகின்ற பொழுது ரெண்டையும் அது குறிப்பிடும் என்ற அடிப்படையிலே இந்த வார்த்தையை அந்த ஹதீஸிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இந்த செய்தியை பொறுத்தவரையிலே நாங்கள் புகாரிலே வரக்கூடிய செய்தியாக பார்க்கின்றோம். அதே போல இந்த செய்தி அதாவது இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா அவர்களும் அல் ஈதைன் என்று சொல்லக்கூடிய, அதாவது பாபு திக்ரி இபாஹத்தி ஹுரூஜ் நிசா ஃபில் ஈதைன் இலல் முஸல்லா, பெருநாள் திடலுக்கு பெண்கள் வெளிப்பட்டு செல்வது ஆகுமானது என்ப என்ற பாடத்திலே இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா அவர்களும் இந்த செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த செய்தியில வரக்கூடிய குறிப்பாக தாவத்தல் முஸ்லிமீன், அதே போன்று தாவத்தல் முமினீன் என்று சொல்லக்கூடிய விடயத்தை நான் தேடிய வகையிலே கிட்டத்தட்ட நாற்பதுக்கு அதிகமான விரிவுரைகளை நான் பார்த்தேன். இந்த ஹதீஸுக்குரிய விரிவுரை கிட்டத்தட்ட நாற்பதுக்கு அதிகமான விரிவுரைகளை நான் பார்த்தேன். அதிலே இந்த தாவத்தல் முஸ்லிமீன் என்கிறதை துவா என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது தாவா என்று சொல்லக்கூடிய சில நேரம் முஸ்லீம்கள் பெருநாள் தினம்தானே சாப்பாட்டுக்கு அழைக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க. இஜாபத்து தாவா என்று சொன்னால் சாப்பாட்டுக்கு அழைத்தால் அங்கே அதுக்கு ஒரு மூமின் ஒரு முஸ்லீம் அதுக்கு விடை அழைக்கணும். ஒரு மூமி ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமை சாப்பாட்டு கூப்பிட்டா போகணும் என்று வரக்கூடிய ஹதீஸில் வருது. அங்கே தாவா இந்த வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா இந்த இடத்துல தாவாங்கிறது பிரார்த்தனைங்கிறது தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாற்பதுக்கு அதிகமான சருகளை பார்த்து நான் உறுதி செய்து கொண்டேன்.
எனவே அதை துவா என்ப துவாதான் என்பதை உறுதி செய்கிறார்கள். சில சகோதரர்கள் நான் பேசும்போது அது துவா குறிப்பிடப்படவில்லை, அது வந்து சாப்பாட்டுக்கு அழைச்சா போகணும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயம் என்று சொன்னார்கள். நான் இல்லை, அது சம்பந்தமாக நான் நிறைய சரகுகளை பார்த்தபோது அந்த சரகுகளை குறிப்பிட்டிருப்பது, விரிவுரையில் குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்றால், முஸ்லீம்களுடைய துவா பிரார்த்தனையில் கலந்து கொள்வதுதான் என்ற அதை ஒரு அப்ப பிரார்த்தனை என்று பெருநாள் தொழுகையிலே பெருநாள் தொழுகையிலே இருக்கிறது என்பதை நாம் இதிலே ஹதீஸ்களே உறுதி, புகாரியுடைய ஹதீஸ் நமக்கு உறுதி செய்கிறது. இதை போன்று வேறு கிரந்தங்களையும் இந்த இது போன்ற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. எனவே நாங்கள் இப்ப விரி விரிவுரைகளுக்குள்ள நுழைவோம். அதில் எல்லாவற்றையும் சொல்லாவிட்டாலும் குறிப்பிட்ட சில விரிவுரையாளர்களுடைய செய்திகளை இங்கே நான் குறிப்பிடுகிறேன். ஷரஹு சஹீஹுல் புகாரி இப்னு பத்தால், இப்னு பத்தால் என்ற அறிஞருக்குரிய, அதாவது புகாரி சஹீஹ் புகாரிக்குரிய விரிவுரை. அதில் முதலாவது ஜுசூல நானூத்தி ஐம்பதாவது பக்கத்திலேயே குறிப்பிடுகின்ற பொழுது, வயஅ்தஸிலுல் ஹுய்யலு அல் முஸல்லா, தொழுகின்ற நேரத்தில் முசல்லாவிலிருந்து மாதாந்த ருது மென்சஸ் ஏற்பட்ட பெண்கள் ஒதுங்கியிருப்பர். வயகுன்ன ஃபீமை யதுஉ, அவர்கள் துவா செய்பவர்களோடு இருப்பார்கள். வயு அம்மினு, அவர்கள் ஆமீன், அம்மின்ன, அவர்கள் ஆமீன்னு சொல்வார்கள். அப்ப அந்த பெண்கள் அங்க துவா செய்யப்படுகின்ற பொழுது அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்பவர்களாக அந்த பெண்கள் இருப்பார்கள் என்று தாவத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய துவாவிலும் அந்த பெண்கள் கலந்து கொள்வார் என்பதனுடைய அர்த்தம் அதுதான் என்று சொல்லிவிட்டு, ரஜா பரக்கத்தில் மஷ்ஹதில் கரீம், இந்த சங்கையான இந்த காட்சியிலே இந்த நிகழ்ச்சியிலே அதனுடைய பரக்கத்தை ஆதரவு வைத்தவளாக அவள் ஆமீன் என்று சொல்வாள் என்று, அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்வாள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்ப இங்கே துவா என்பது தெளிவாகிறது. அதாவது தாவத்துல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய துவாவில் அந்த பெண்கள் கலந்து கொள்வார்கள். அந்த துவாவிலே கலந்து கொள்வது மாத்திரமல்ல, அந்த துவா, அதாவது அந்த துவா என்று குறிப்பிடப்படுவது இங்கே வேறு ஷரகுகளிலே வருகிறது. துவா என்றால் இமாம் வந்து ஹுத்பா உரை நிகழ்த்துகின்ற பொழுது உரை நிகழ்த்துகின்ற சந்தர்ப்பங்களில் அவர் துவா செய்வார். துவா செய்வது முஸ்தஹப், சுன்னாவாக இருக்கிறது. எனவே அவர் துவா செய்வார். அந்த துவாவுக்கு மௌனங்களாக இருப்பவர்கள் ஆமீன் சொல்லிக் கொள்வார்கள் என்பதை இந்த செய்தி நமக்கு தாவத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய பிரார்த்தனை என்ற அந்த வார்த்தையும், தாவத்தல் மூமினின், மூமின்களுடைய பிரார்த்தனை என்ற அந்த வார்த்தையும் சொல்கிறது என்பதை இந்த மேற்படி ஷரகிலே நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று தஹீரத்துல் உக்பா ஃபி ஷரஹில் முஜ்தபா என்று சொல்லக்கூடிய விரிவுரை, இந்த ஹதீஸை நான் அந்த விரிவுரையை பார்க்கின்ற பொழுது ஐந்தாவது ஜுசூலே நானூத்தி அறுபத்தி ஐந்தாவது பக்கம், ஃபயஷ்ஹதுனல் ஹைரா, அதாவது யஷ்ஹதுனல் ஹைர என்றால் என்ன? மினல் குத்பா, குத்பா உரையிலே நடக்க உரையிலே அந்த அந்த பெண்கள் கலந்து கொள்வார்கள். அதே போன்று வதிக்ரில்லாஹி தஆலா, அல்லாஹு தாலாவை பற்றி நினைவு கூறுகின்ற அந்த விடயத்திலே அவர்கள் கலந்து கொள்வார்கள். வதஅவத்தல் முஸ்லிமீன், முஸ்லீம்களுடைய பிரார்த்தனை என்றால் என்னவென்றால் மின் அத்ஃபின் ஹா மின் அத்ஃபில் ஹாசி அலல் ஆம், ஆமிலே இந்த ஹாஸ் அது தொடர்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆம் என்றால் ஹைர் என்று சொல்லக்கூடிய சொல்லு பொதுவானது, எல்லா நலவுகளையும் அது குறிக்கக்கூடியதா இருக்குது. அந்த நலவுகள்ல இருந்து பிரிச்சு வேறையா தாவத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய துவா பிரார்த்தனை என்று அதுல இருந்து ஹாஸாக வேறையா எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. தனி ஒரு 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 பழங்கள் ஒரு தட்டில் வைக்கப்பட்டு சில விசேட பழங்கள் வேற தனி ஒரு தட்டில் எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு ஹைர்கள் எல்லாம் இஸ்லாத்துடைய எல்லா விஷயமும் ஹைர்களாக இருக்கிறது. அந்த ஹைர்ல இருந்து வேறு பிரித்து துவாவை காட்டி இந்த துவாவிலும் அவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னார்கள் என்றால், அன்ன தஅவத மின் ஜும்லத்தில் ஹைர், பிரார்த்தனை என்பது ஹைர்களின் மொத்த வடிவமாகும். மொத்த அப்ப துவா என்பது பெரிய ஒரு இபாதத். அதுதான் துவா என்கிறது ஒரு இபாதத்து, துவா தான் இபாதத் என்றெல்லாம் ஹதீஸ் வருகிறது. எனவே அதுல வஃபீஹி இஸ்திஹ்பாப் ஹுதூரின் நிசா மஜாலிஸில் இல்ம், அதாவது இல்முடைய சபைகள், அதே போன்று உரையாற்றுகின்ற சபைகள், அவர்கள் மாதாந்த ருதுவோடு இருந்தாலும் அவைகளை கலந்து கொள்ளலாம் என்ற அந்த செய்தியை அவர் சொல்கிறார்கள். இந்த செய்தியில நமக்கு என்ன வழங்குதுண்டா, அவர்கள் ஒரு உரை உரை நடந்தால் அந்த உரையில அவர்கள் மென்சஸோடு இருக்கணும்னு போகாமல் இருக்க தேவையில்லை, அங்க போகலாம், அதே போன்று அந்த பயானில் கலந்து கொள்ளலாம் என்ற அந்த செய்தியை சொல்கிறார்கள். பள்ளியில கலந்து கொள்ளலாம்ங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்கிறது. பள்ளியிலே அவர்கள் தொழுகையில் தான் கலந்து கொள்ளக்கூடாது, மற்றும்படி பள்ளியில பயான் நடந்தால் வந்து கலந்து கொள்ளலாம்ங்கிறதை நான் வேற சந்தர்ப்பத்தில் பேசியிருக்கிறேன். அதற்கு வேறு ஆதாரங்கள் இருக்கிறது. சரி, அடுத்தது பாருங்க. அப்ப துவா தாவத்தில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய பிரார்த்தனை என்றால் என்ன? எதை இங்கே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாடி இருக்கிறார்கள்? நபிகளாருடைய கஸ்த், முராத், நாட்டம் என்ன? எதை மகாசுத் ஷரியா, இதை இந்த இந்த தாவத்தில் முஸ்லிமீன் என்கதை கொண்டு இந்த சரியா எதை ஷரியா எதை நாடுகிறது? அத்தௌதீஹ் லிஷரஹி ஜாமிஇ ஸஹீஹ், அத்தௌதீஹ் லிஷரஹில் ஜாமிஇ ஸஹீஹ் என்று சொல்லக்கூடிய நூலில் எட்டாவது ஜுசு நூத்தி இருபத்தி இரண்டாவது பக்கத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது லியஷ்ஹதுனல் ஹைர வ தஅவத்தல் முஃமினீன் என்ற அந்த விடயத்தை பொறுத்தவரை ரஜா பரக்கத்தில் யௌமி வத்துஹுரத்திஹி வரகிபத் ஃபீ துஆஇல் முஸ்லிமீன ஃபில் ஜமாஅத். ஒரு பெண்ணை பொறுத்தவரையிலே ஏன் உம்மா அத்தியாவும் அந்த பெண்மணியும் இதை சொன்னார்கள் என்றால், ஹைரிலே கலந்து கொள்வதும் மூ முஸ்லிம்களுடைய துவாவில் மூமின்களுடைய துவாவில் கலந்து கொள்வது என்பது அன்றைய நாளுடைய பரக்கத்தையும் அதனுடைய பரிசுத்தத்தையும் அவள் அந்த பரிசுத்தத்தையும் அதாவது அதாவது பரக்கத்திலேயும் அதே போன்று அந்த நாளுடைய பரிசுத்தத்தையும் அதே போன்று முஸ்லீம்களுடைய துவாவிலும் அவள் கலந்து கொள்வதை ஜமாத்தாக, ஃபில் ஜமாஅத்தி, ஜமாத்தாக அந்த முஸ்லீம்களுடைய துவாவில் அவள் கலந்து கொள்வதிலும் ஆசைப்பட வேண்டும். அவள் ஆசையோடு விருப்பத்தோடு கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி வெளிப்பட்டு செல்வது என்பது, அந்த நீயத்தோடு நல்ல நோக்கத்தோடு செல்வது என்பது அதனுடைய கூலியை நமக்கு தருவிக்கும், அதனுடைய கூலியை பெற்றுத்தரும். அந்த நல்ல நோக்கங்களோட போனா தான் அதுக்குரிய கூலியும் கிடைக்கும். எனவே ஆஹ் அந்த அந்த அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக வேண்டி நல்ல எண்ணத்தோடு இப்படியான இடங்களுக்கு வெளிப்பட்டு செல்வதும் அதனுடைய பரக்கத்தை நாடுவதும் அதிலே ஆஹ் கலந்து கொள்வதும் ஆஹ் என்பதை அந்த செய்தி நமக்கு சொல்கிறது. எனவே இங்கே ஜமாத் என்று குறிப்பிடுகின்ற பொழுது அதிலே சிறந்த மனிதர்கள், அல்லாஹ்வை நெருங்கிய மனிதர்கள் இருப்பார்கள். துவாவுஹும் முஷ்தரிக், அவர்களுடைய துவாவும் அதிலே சேரக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த இமாம் உரை நிகழ்த்துகின்ற பொழுது துவா செய்வார், அதுக்கு ஆமீன் சொல்லக்கூடிய மக்களிலே அல்லாஹ்வுக்கு நெருக்கமான சாலிகான மக்களும் இருப்பார்கள். அந்த அப்படியான ஒரு சந்தர்ப்பம் அதிலே கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கிறது, நன்மை கிடைக்கிறது. அதே போன்று அங்கிருக்கக்கூடிய சாலிகான மக்களுடைய துவாவும் நமக்கு அதிலே கூட்டு, அந்த துவாவில் நமக்கு கூட்டு கிடைக்கிறது என்ற செய்தியை மேற்படி ஷரகளே சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப இதுல தெளிவாக விளங்குது, இப்ப கூட்டாக செய்யப்படுகின்ற ஒரு துவா தான் அது. தாவத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய பிரார்த்தனை என்றால் அப்ப இமாம் உரை நிகழ்த்துகின்ற பொழுது துவா செய்வார், அதற்கு மௌமங்களாக இருப்பவர்கள் ஆமீன் சொல்வதைத்தான் இந்த செய்தி சொல்கிறது என்பதை விரிவுரைகளில் மிக தெளிவாக எழுதியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று உம்தத்துல் காரி ஷரஹு ஸஹீஹில் புகாரி என்று சொல்லக்கூடிய நூல் மூணாவது ஜுசூலே முன் முன்னூத்தி நாலாவது பக்கத்திலே சொல்லுகின்ற பொழுது வதஅவத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய துவாவில் அந்த பெண் கலந்து கொள்வாள் அல்லது அந்த பெண்கள் கலந்து கொள்வார்கள் என்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால் கல் இஜ்திமாஇ லி ஸலாத்தில் இஸ்திஸ்கா, அதை மழை வேண்டி தொழுகின்ற அந்த தொழுகையிலே ஒன்று கூடுவது போல என்று சொல்கிறார்கள். அப்ப இஸ்திஸ்காவை பொறுத்தவரையில நமக்கு தெளிவாக ஹதீசுகளிலே ஆதாரம் இருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஒன்று கூடி துவா செய்வார்கள், மக்கள் அதிலே கலந்து கொள்வார்கள், கைகளை உயர்த்துவார்கள், நபிகளா துவா செய்வார்கள், அதுக்கு ஆமீன் சொல்வார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் ஷரகுகளை குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபீ தௌயில் கிதாப் வ சுன்னா என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலே வரக்கூடிய அந்த செய்தி இஸ்திஸ்காவுடைய விஷயத்தில் மழை தேண்டி தொழக்கூடிய தொழுகை போன்றுதான் இந்த இடத்திலும் அவள் தாவத்தில் முஸ்லிமீன்ல கலந்து கொள்வாள் என்றால் அங்கே துவா செய்யப்படுகிறது, அங்கே மக்களெல்லாம் ஆமீன் சொல்கிறார்கள். அதே மாதிரி தான் இந்த இடத்திலும் அந்த பெண் வந்து ஆமீன் சொல்லி அந்த துவாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற விளக்கத்தை மேற்படி ஷரகிலே குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று இர்ஷாது சாரி லி ஷரஹி சஹீஹில் புகாரி என்று சொல்லக்கூடிய கிதாபிலே முதலாவது ஜுசூலே முன்னூத்தி அறுபத்தி ஓராவது பக்கத்திலே வதஅவத்துல் வதஅவத்தல் முஃமினீன வயஅதஸிலுல் ஹுய்யலுல் முஸல்லா என்ற அந்த வார்த்தை, அதாவது மூமின்கள் உடைய துஆவில் அவள் கலந்து கொள்வாள். அதே போன்று தொழுகின்ற நேரத்தில் மென்சஸாக இருக்கக்கூடிய பெண்கள் ஒதுங்கி இருப்பார்கள் என்பதனுடைய அர்த்தத்தை சொல்கின்ற பொழுது ஐ ஃபி ஃபயகுன்ன ஃபீ மன் யதுஉ, அவர்கள் துஆ செய்பவர்களோடு இருப்பார்கள். ஒய் அம்மினு ரஜா பரக்கத்தில் மஷ்ஹதில் கரீம், இந்த சங்கையான இந்த நிகழ்விலே நிகழ்வினுடைய பரக்கத்தை ஆதரவு வைத்தவர்களாக ஒய் அம்மின்ன ஆமீன் சொல்வார்கள் என்று வருகிறது. அப்ப இதுல தெளிவாக விளங்குகிறது, அந்த இமாமை பொறுத்தவரையில அந்த இமாம் என்ன செய்வார், அந்த இடத்திலே ஆஹ் பிரார்த்திப்பார். அந்த பிரார்த்தனையில் மக்கள் சேர்ந்து ஆமீன் சொல்வார்கள் என்பதை இந்த செய்தி அழகான முறையிலே நமக்கு எடுத்து காட்டுவதை விரிவுரையாளர்கள், முக்கியமான விரிவுரையாளர்கள், முக்கியமான அறிஞர்கள் குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல மனாருல் காரி ஃபி ஷரஹி முக்தசரி சஹீல் புகாரி என்று சொல்லக்கூடிய நூல் முதலாவது ஜுசுல முன்னூத்தி நாற்பத்தி நாலாவது பக்கத்திலே வதஅவத்தல் முஃமினீன், மூமின்களுடைய பிரார்த்தனையில் அவள் கலந்து கொள்வாள் என்றால், அல்லது அவள் அந்த பெண்கள் கலந்து கொள்வார்கள் என்றால் என்ன, ஐ லியஹ்துர்ன குத்பத்தல் ஈத், அவர்கள் பெருநாள் குத்பாவிலே அந்த பெண்கள் மாதாந்த ருதுவோடு இருக்கிற பெண்கள் கலந்து கொள்வார்கள். வதுஆ அல் முஃமினீன் அஸ்னாஅஹா, அந்த குத்பாவின் இடையில் செய்யப்படுகின்ற மூமின்களுடைய பிரார்த்தனையிலும் அந்த பெண் கலந்து கொள்வாள். அப்ப இதுல தெளிவாகவே இந்த மனாருல் காரி ஃபி ஷரஹி முஹ்தசர் சஹீல் புகாரி என்ற நூலில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு விரிவுரையாக அவர்கள் தாவத்தல் முஸ்லிமீன் அல்லது தாவத்தல் முமினீன் என்றால் அவருடைய பிரார்த்தனை கலந்து கொள்வதென்றால் இமாம் துவா செய்வார், அவருடைய ஹுத்பாவின் இடையிலே துவா செய்வார், அந்த துவாவிலே அந்த பெண் கலந்து கொள்வாள் என்று இந்த விரிவுரை எழுதியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்போம் என்று நினைக்கிறேன். எனவே பெருநாள் தினங்கள்ல இமாம்கள் நபியுடைய வழியை பின்பற்றி துவாக்களை செய்ய வேண்டும். நல்ல சமூகத்துக்கு தேவையான துவாக்களை செய்ய வேண்டும். கீழே இருக்கின்ற, அதாவது அதாவது கீழே தான் வருது என்ன அந்த மிம்பர் ஞாபகத்தில் பெருநாள் தொழுகை மிம்பர் இல்லையே, ஆனால் அந்த உரை நிகழ்த்துகின்ற அந்த இமாம் ஹதீபை பொறுத்தவரையில் அவர் துவா செய்வார். பெருநாள் தொழுகைக்கு சென்ற மௌமுங்கள் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் ஆமீன் சொல்வார்கள். அது ஆமீன் சொல்லுகின்ற வரையறை கத்தி கூச்சலிட்டு சொல்லாமல் மெதுவாக சொல்ல வேண்டும் என்ற செய்தி பின்னுக்கு நான் அதையும் விளக்குவேன் இன்ஷா அல்லாஹ். எப்படி ஆமீன் சொல்றது, எப்படி கையேந்துறது, எப்படி கையேந்தாமல் இருக்க வேண்டும் என்ற செய்திகளையும் பின்னுக்கு நான் விளக்குவேன்.